இன்று காலை 6 மணி வரை நாடு தழுவிய ரீதியில் காவல்துறையினர் ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்தியுள்ளனர். காவல்துறையின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்பொழுது அமைதியான சூழல் நிலவினாலும் மக்களின் மேலதிக பாதுகாப்பை கருதி காவல்துறையினர் ஊரடங்கு சட்டத்தை அமல்படுத்துகின்றனர். ஊரடங்கு சட்டம் அமலில் இருக்கும் கால பகுதியில் மக்களை தங்களது இருப்பிடங்களிலேயே நேரத்தை செலவிடுமாறு கோரப்பட்டுள்ளது. அத்தியாவசிய சேவைகளை முன்னெடுக்கின்ற தரப்பினர் தங்களது நிறுவனங்களால் வழங்கப்பட்டுள்ள ஆவணத்தை அல்லது கடிதத்தை ஊரடங்கு கால பிரவேச ஆவணமாக பயன்படுத்த முடியும் என காவல்துறையினர் அறிவித்துள்ளனர். நாட்டில் ஊரடங்கு சட்டம் பிறப்பிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் பொதுமக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை என தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி விடுத்துள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊரடங்கு சட்டம் அமல்படுத்தப்படுவது முற்றிலும் அமைதியை நிலைநாட்டும் நோக்கத்திற்காகவே என எதிர்பார்க்கின்றோம். அத்துடன் வாக்கு எண்ணிக்கை தடைபடாமல் இருப்பதை உறுதி செய்யுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவை வலியுறுத்துகின்றோம் என்று அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழருவிக்காக மலரவன்.